தாவீது திடீர்னு கூப்பிடுறார் சீபாவை, யோனத்தானின் நிமித்தம் சவுல் குடும்பத்துல யாருக்காவது தயவு கிடைக்குமா? யாருக்காவது இறங்கணும், யாருக்காவது இறங்கணும். அப்பொழுதுதான் தாவீதுக்கு செய்தி வருகிறது, ஒருவன் இருக்கிறான். அவன் பேரை கூட சொல்ல, அவன் முடவன், தகுதியை வச்சு பேசுறாங்க. ஒரு டிரான்ஸ்லேஷன்ல இது இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் தாவீது இங்க? ஏன்னா தாவீதுக்கு முன்னாடி இப்பொழுது மேவிபோசேத் வருவதற்கான எந்த தகுதியுமே கிடையாது, எந்த தகுதியுமே. அட்லீஸ்ட் சரீர பலன் இருக்கிறதாவது ஓகே சொல்லலாம், ஆனா எந்த தகுதியும் கிடையாது. அதனால தாவீதுடைய மனசு வந்து முடவன்கிற செய்தி கேட்ட பிறகு, முடவர்கள் யாரும் எல்லைக்குள்ள வரக்கூடாதுங்கிறது தாவீது போட்ட கட்டளை. அந்த கட்டளை இருந்த பிறகும் தாவீது இவன் முடவன் என்று தெரிந்த பிறகும் அவனை கொண்டு வாண்டார். அவனை கொண்டு வா, அவனை கொண்டு வா. ஏன் தாவீதே இவ்வளவு அவனுக்கு மேல தயவு காட்டுறதுக்கு அப்படி என்ன அவன்கிட்ட வெளிப்பட்டுச்சு? அப்படி என்ன அவன்கிட்ட வெளிப்பட்டுச்சு? ஆமே. தாவீது இங்க ஏன் தயவு காட்டுறாருன்னா, ஒரு டிரான்ஸ்லேஷன்ல ஒரு ஆங்கிலத்துல இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு எப்படி அவர்கிட்ட இருந்து தயவு கிடைச்சதோ அந்த தயவை நான் அவனுக்கு காட்டணும். நான் அனுபவிச்ச தயவை அவன் அனுபவிக்கணும். எப்படி எனக்கு தயவு கிடைச்சது? தகுதினாலேயா? இல்ல, என்னை விட தகுதியுள்ள 7 பேர் உண்டு. ஆமென். நான் தனிமையா இருந்தவன், என்ன தனிமையா எண்ணப்பட்டவன், என்னை விட தகுதியுள்ள அநேக பேர் இருந்த பிறகும் அத்தனை பேர் மேல் விழாத அபிஷேகம் எங்கேயோ கிடந்த என் மேல என்னை தேடி வந்து ஆட்டு தொழுவத்தில் இருந்த என்னை கண்டுபிடித்து நீ என் தாசன் என்று சொல்லி என்னை அழைத்து என் மேல் தயவு பாராட்டினவர். இந்த தயவை ருசிச்ச தாவீதுக்கு தயவு காட்டணும். இந்த வார்த்தை சொல்லும் போதே ஒரு வார்த்தையை அன்பா சொல்லுகிறேன், அன்பு சபையே, அவரால் அதிகம் தயவை பெற்ற நாம் மற்றவர்களுக்கு அதிகம் தயவை காட்டணும். ஆமென். தாவீதுடைய இப்ப ஏக்கம் என்ன தெரியுமா? அந்த தயவை ருசிச்ச நான் இந்த தயவை இன்னொருத்தனுக்கு காட்டணும், இன்னொருத்தனுக்கு காட்டணும். அவன் முடவனா இருக்கிறான், அவனுக்கு பலவீனம் ஒரு பொருட்டு, எனக்கு இன்னொரு சிச்சுவேஷன் ஒரு பொருட்டு. எப்படி அவனுக்கு இன்னைக்கு இந்த நிலைக்கு வர்றதுக்கு தகுதி கிடையாது, இதே போல எனக்கு அன்னைக்கு இந்த நிலைக்கு வர தகுதி கிடையாது. என்னை விட தகுதி. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், சவுலை தெரிந்தெடுத்ததற்கும் தாவீதை தெரிந்தெடுத்ததற்கும் வித்தியாசம் இருக்கு. சவுலை தெரிந்தெடுக்கும் போது சாமுவேல்ட்ட டைரக்டா பேரை சொல்லிடுவார், இப்படி ஒருத்தன் வருவான், வேற ஆப்ஷனே கிடையாது, டைரக்டா ஒருத்தன். ஏன்னா அந்த பந்தியிலே சவுல் வருவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட 30 பேர் இருக்கிறாங்க. சாமுவேல் வந்து இந்த 30 பேரை பார்த்து கலங்கவும் இல்லை, இதுல யாருங்கிற சந்தேகமும் இல்லை. ஏன்னா சாமுவேலுக்கு தெளிவாண்டு சொல்லிட்டாரு, சவுல் தான் சொல்லிட்டாரு.
அதனால அவனுக்கு ஒரு பங்கு எடுத்து தனியா வைக்கிறார், அவனை தன்னோடு தங்க வைக்கிறார், அவனோடு வந்த வேலைக்காரனை அனுப்பிட்டு அவனை நிறுத்தி பேசுறார். எல்லாமே ஏற்கனவே ஆண்டவர் தெளிவா சவுலை குறித்து சொல்லிட்டார். ஆனா தாவீதுக்கு அப்படி கிடையாது. தாவீதை தேர்ந்தெடுக்கும் போது சாமுவேல்கிட்ட சொல்றார், நீ ஈசாய் வீட்டுக்கு போ, அங்க போய் நான் என்ன செய்யணும்னு சொல்றேன்ட்டார். அங்க போய் நான் அவனை காண்பிக்கிறேன். சாமுவேல் என்ன நினைச்சிட்டு போயிருப்பார்னா, ஒருத்தன் தான் இருப்பான்ட்டு. அங்க போனாதான் தெரியுது 7 பேர் நிக்கிறாங்க. அங்க நிற்கும் போது கூட ஆண்டவர் சொல்லல, எப்ப இந்த 7 பேர் இல்ல, இன்னொருத்தன் இருக்கிறான், அவனை தான் கூப்பிடணும். ஃபர்ஸ்டே சொல்லல, வெயிட் பண்ணி அத்தனை பேருக்கு மேல அபிஷேகத்தை ஊட்ட போகும்போது ஆண்டவர் தடுக்கிறார். தடுத்து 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 எல்லாரும் இல்லைன்னு சொன்ன பிறகுதான் ஆண்டவர் சொல்றார், இன்னொருத்தனை கூட்டிட்டு வர சொல்ல அப்படின்னார். அவன் அழைச்சிட்டு வரும்போது தாவீதின் கண்கள் சாமுவேலை பார்த்தது ஒரு பக்கம், ரெண்டாவது யாரை பார்த்திருக்கோம் தெரியுமா? 7 பேர் நிக்க வச்சதை பார்த்திருப்பாரு. சவுலுக்கு இதை காட்டல. அதனால சவுலுக்கு தான் மேல இருந்த அபிஷேகத்தினுடைய வேல்யூ தெரியல. ஆனா தாவீதுக்கு தெரியும், என் மேல இந்த அபிஷேகம் வந்தது வேற ஆள் இல்லாததுனால கிடையாது, என்னை விட தகுதியுள்ள 1000 பேர் வெளியில இருக்கும் போது என்னை தேடி வந்து தெரிந்தெடுத்தவர். அதனாலதான் ஒரு காரியத்துல தான் சிக்கின போது, தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் உணர்த்தின போது தாவீது உடனே போய் கெஞ்சினது என்ன தெரியுமா? உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாங்க, உம்முடைய பரிசுத்த ஆவியை. ஏன்னா தாவீதுக்கு இந்த தெளிவு தெரியும், நான் என்னை விட்ட வேற ஆளே கிடையாதுன்னு இல்ல. இன்னைக்கு நான் இந்த சர்ச்சில் இருக்கிற இந்த இடத்துல என்ன தவிர வேற ஆளே கிடையாதுன்னு இல்ல. நான் இங்க நின்னு பேசுறதுனால என்னை விட வேற ஆளே கிடையாதுன்னு இல்ல. என்னை விட தகுதி உள்ள பரிசுத்தம் உள்ள நல்லவர்களாய் வாழுகிற 1000 பேர் வெளியில இருக்கும் போது அவர்கள் மேல் கண்கள் போகாமல் என் மேல அவர் கண்ணை வச்சு என்னை தூக்கி எடுத்த தயவு, இது எனக்கு பாராட்டின மிகப்பெரிய தயவுன்னு ருசிக்கிறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. இந்த தயவை ருசிச்ச தாவீதுக்கு இந்த தயவை காட்டணும். கேட்கிறார், யார் பார்க்கிறா, யார் பார்க்கிறார்? சீபா சொல்றான், ஒரு முடவன் இருக்கிறான். முடவனோ என்ன பொசிஷன்ல அவன் இருக்கட்டும், அவன் எந்த பலவீனத்துல இருக்க அது விஷயம் கிடையாது. எனக்கு பாராட்டப்பட்ட தயவை நான் அவனுக்கு பாராட்டணும். எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் இன்னைக்கு இருப்பது என் பலத்துல வந்தது கிடையாது, அப்பா தயவுல வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம். தயவு தான் என்னை இம்மட்டும் தகுதிப்படுத்தினது, தேவ தயவு என்னை தகுதிப்படுத்தினது, தேவ தயவு என்னை தகுதிப்படுத்தினது. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபை வேறொன்றுமில்லை. நான் இதற்கான பாத்திரன். ஓ, இது கிருபையே. ரெண்டு கரத்தை உயர்த்தி சத்தமா, எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே, ஓ என் நினைவாயிருப்பவரே, நன்றி நன்றி. ஆமென். இதயத்தில் சொல்லுங்க, நன்றி நன்றி நன்றி. ஹல்லேலூயா. கருபோ எனக்கு பாராட்டப்பட்ட தயவு, இந்த தயவை நான் ருசிச்சிருக்கிறேன். அன்பான உள்ளம், இந்த வார்த்தையை ஆவியானவர் சொல்லும்படி ஏவுகிறார். தாவீது தேவ தயவை ருசித்தவன். அந்த தயவை இன்னொருத்தங்களுக்கு காட்டுறதுக்கு துடிக்கிறான். ஆமென். தேவ தயவை ருசிக்கிறவங்களுக்கு அடுத்தவங்கள்ட்ட அந்த தயவை காட்ட இருதயம் துடிக்கணும். ஆமென். இருதயம் துடிக்கணும். ஆண்டவர் நம்மளை எப்படி பார்க்கிறாரோ அதே போல நாமும் மற்றவர்களை பார்க்க பழகணும். ஆண்டவர் நம்மளை எப்படி அங்கீகரித்தாரோ அப்படியே நாமும் மற்றவர்களை அங்கீகரிக்க பழகணும். ஆமென். இந்த கேரக்டர் நமக்குள்ள வெளிப்படுமானால் நமக்கு கிறிஸ்து வெளிப்படுவார். கிறிஸ்து வெளிப்படுவாரானால் எத்தனை பேர் இந்த மாலை நேரத்தில் ஆண்டவரே என் மூலமா உங்க தயவு அநேகருக்கு வெளிப்படட்டும் ஆண்டவரே. ரெண்டாவது ஏன் தயவு பாராட்டுறார்னா, ஆமென், தாவீது கேட்கிறார், யோனத்தானின் நிமித்தம் தயவு காட்டுறதுக்கு யாராவது உயிரோடு இருக்கிறானா? அவன் எப்படி வேணாலும் இருக்கட்டும், முடவனா இருக்கட்டும், அழகில்லாம இருக்கட்டும், படிப்பு இல்லாம இருக்கட்டும், திறமை இல்லாம இருக்கட்டும், விஷயம் கிடையாது. ஒரே ஒரு அடையாளம், யோனத்தானுக்கு ரத்தத்துல எவனாவது இருக்கிறானா? யோனத்தானின் ரத்த உறவுல யாராவது இருக்கிறானா? ஆமா. இன்னைக்கு நாம் பெற்ற தயவு எப்படி நமக்கு கிடைத்தது என்றால், நாம் இந்த குடும்பத்தில் பிறந்ததினால் அல்ல, ஒருவருடைய ரத்தத்திற்குள்ள பிறந்ததுனால மாத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஒருவருடைய ரத்தம், இந்த ரத்தம் சாதாரண ரத்தம் அல்ல. எவ்வளவு வேணும் மாசில்லாத ரத்தம், பாவம் செய்யாத ரத்தம், எனக்காக இந்த பூமியில் வந்த ரத்தம், எனக்காக வாழ்ந்த ரத்தம். இந்த ரத்த உறவுக்குள்ள என்னை பிறப்பித்தது எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று ருசிக்கிறவர்கள் நல்ல கைகளை தட்டி, இந்த ரத்த உறவு எனக்கு கிடைத்தது பாக்கியம்.
இந்த மேவிபோசேத்து இப்ப ராஜா சமூகத்துல வரும்போது மேவிபோசேத்துக்குள்ள என்ன சந்தோஷம் இருந்திருக்கும் தெரியுமா? நல்ல காலம், நான் வேற குடும்பத்துல பிறக்கல. இப்ப பலவீனம் எல்லாம் விஷயம் தெரியாது. இப்ப மேவிபோசேத்துக்கு உள்ள ஒரு பக்கம் ராஜாவின் தயவை ருசிச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன யோசித்திருப்பார் தெரியுமா? நல்ல காலம், நான் யோனத்தான் ரத்தத்துல பிறந்தது. எத்தனை பேருக்கு இங்க சொல்ல முடியும்? இந்த பூமியில எனக்கு வேற எதுவும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, இயேசுவின் ரத்தத்துல பிறந்ததுதான் எனக்கு சந்தோஷம் சொல்றவங்க, அந்த ரத்த உறவுக்குள்ள வந்ததுதான் எனக்கு பாக்கியம் என்று ருசிக்கிறவர்கள், இந்த ரத்தத்துக்குள்ள என்ன கொண்டு வந்ததுதான் பாக்கியம். நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இதுக்கு நான் இதற்கு ரத்த உறவுக்குள்ள என்னை கொண்டு வந்தவரே.